kothaanam செய்வதால் என்ன விதமான நன்மைகள் கிடைக்கும்? எல்லா நேரங்களிலுமே வீட்டுல என்ன ஒரு விசேஷம் நடந்தாலும் அந்த விசேஷத்திலே கோதானத்தினை செய்ய வேண்டும்னு சொல்றா. பசு அப்படின்னு சொன்னா அளப்பரிய செல்வத்தினை தரக்கூடியது. இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, kothaanam செய்வதால் என்ன விதமான நன்மைகள் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே நிறைய தடவை பார்த்துட்டு வந்திருக்கோம். இருந்தாலும் மீண்டும் ஒரு முறை அதனை நினைவூட்டுகிறேன். அதாவது kothaanam செய்வதால் அப்படின்னு சொன்னா அளப்பரிய நன்மைகள் கிடைக்கும், நிறைய நன்மைகள் கிடைக்கும். இதுல குறிப்பா எல்லாரும் எதுக்காக kothaanam பண்ண சொல்லுவான்னா, பிரதானமா பார்த்தோம்னா எல்லாரும் புரிஞ்சுட்டு இருக்கிற ஒரு விஷயம், இந்த பித்ரு சாபம் பித்ருதோஷம் என்பது இருந்தால் நீங்கிவிடும் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்கா. அதில் உண்மை இருக்கத்தான் செய்கிறது. அதற்காக வெறும் பித்ருதோஷத்துக்கு மாத்திரம்தான் kothaanam பண்ணணும்னு தப்பா நினைச்சுக்க கூடாது. நிறைய விஷயங்கள் அப்படிதான் நம்ம புரிஞ்சுக்கிறோம் இல்லையா? இது வந்து kothaanam வந்து பித்ரு காரியங்களுக்கு மிகவும் முக்கியமாக சொல்லப்பட்டிருந்தால் கூட எல்லா நேரங்களிலுமே வீட்டுல என்ன ஒரு விசேஷம் நடந்தாலும் அந்த விசேஷத்திலே கோதானத்தினை செய்ய வேண்டும்னு சொல்றார். ஏன் குறிப்பா கல்யாணத்துல கூட, ஒரு கல்யாணம் பண்ணும் பொழுது கூட அந்த திருமணத்திற்கு முன்னதாக அந்த மணமகனானவன் கோதானத்தினை செய்ய வேண்டும்ங்கிறார். அதே மாதிரி வீட்டுல ஒரு குழந்தை பிறந்தா கூட அந்த குழந்தை பிறப்பு அந்த நிகழ்வுல கூட பார்த்தோம்னா kothaanam செய்தால் மிகவும் விசேஷம் அப்படின்னு சொல்றார். இப்படி எல்லா விசேஷங்களிலுமே கோதானத்தை முக்கியத்துவம் கொடுத்து சொல்லி இருக்கிறார்கள். இந்த kothaanam அப்படிங்கிற விஷயம் பார்த்தோம்னா, நமோ பிரம்மண்ய தேவாய கோபிராமண ஹிதாயச்சாம் ஜெகத்திதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமஹா அப்படின்னு மந்திரம் சொல்லுவா தெரியுமா? பிரதட்சணம் பண்ணி நமஸ்காரம் பண்ணும்போதே இதை சொல்லுவா. என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஒரு பசு அப்படின்னு வந்துட்டாலே அந்த பசு மாடு அந்த கிருஷ்ணனுக்கு மிகவும் பிரீத்தியான ஒரு மிருகம். நம்ம எல்லாருக்குமே தெரியும் தானே, பசு வந்து அந்த கிருஷ்ணன் வந்து மாடு மேய்ச்சிட்டு போனாங்கிற மாதிரிலாம் நம்ம பார்க்கிறோம். அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். கோ பசு அப்படின்னு சொன்னா அளப்பரிய செல்வத்தினை தரக்கூடியது, ஒரு மகாலட்சுமியினுடைய அம்சம் நிறைந்ததுன்னே சொல்றா. அதை கொண்டு போய் தானம் கொடுக்கிறோம்னு சொன்னா, அதாவது நம் வீட்டிலே நமக்கு மிகவும் செல்வ வளத்தை கொடுக்கக்கூடியதே பசுமாடுதான். அந்த பசுமாட்டினையே தானம் கொடு அப்படின்னு சொல்றான்னா அதற்கு பின்னால் இருக்கக்கூடிய கருத்தினை புரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பசுமாட்டினை தானம் செய்வதன் மூலமாக நாம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த அத்தனை பாவங்களுமே போயிடும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்முடைய சாஸ்திரமானது வலியுறுத்துகிறது. அதனாலதான் ஒவ்வொரு நிகழ்வுலையுமே இந்த கோதானத்தை பிரதானப்படுத்தி சொல்லியிருக்கா. தசதானம்னு வரும்பொழுது முதல்ல பார்த்தோம்னா கோபூத்தில அப்படிங்கிற மாதிரிதான் வரும். கோ முதல் தானமாகவே அந்த தானங்களிலே பத்து தானங்கள் தசவித தானங்கள்னு சொல்லுவா. இந்த தசதானங்களிலேயே முதல் தானமாக சொல்லப்பட்டதே இந்த kothaanam என்பதுதான். பசுமாட்டினை தானம் செய்வதன் மூலமாக அந்த நிகழ்வானது முழுமை பெறுகிறது. எந்த ஒரு ஃபங்க்ஷனை நம்ம பண்ணிட்டு இருக்கோமோ அந்த ஃபங்க்ஷன் ஆனது முழுமை பெறுகிறதுன்னு சொல்றார். ஏன்னா பசுமாட்டிலே முப்பத்து முக்கோடி தேவர்களும் அங்கே புகுந்திருக்கிறார்கள். அந்த பசுமாட்டினை பூஜை செய்து ஒரு கோ பூஜைங்கிறத பண்ணி அதனை தானம் கொடுக்கும் பொழுது அந்த தேவர்களினுடைய ஆசீர்வாதம் என்பது நமக்கு கிடைக்கிறது. அந்த கந்தர்வர்களுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கிறது, நவ கிரகங்களினுடைய ஆசீர்வாதமும் கிடைக்கிறது. எங்கெங்கெல்லாம் தோஷங்கள்லாம் வந்து சேரும் சொல்றாளோ அந்த தோஷமானது நீங்கி விடுகிறதுன்னு சொல்றார். ஏன்னா நமக்கு தான் பசுமாடுங்கிறது தெரியுமே, கோமயம் அப்படிங்கிற ஒரு விஷயமே சுத்தப்படுத்துகிறது. அதே மாதிரிதான் பஞ்சகவ்யம்ங்கிறதையும் நம்ம உள்ள சாப்பிட்றோம் தானே. பஞ்சகவ்யம்ங்கிறது நம்முடைய வயிற்றினை சுத்தம் செய்கிறதுன்னு சொல்றா. இந்த பஞ்சகவ்யம் அப்படிங்கிறதே பசுமாட்டிலிருந்து கிடைக்கக்கூடிய பொருள்கள் தானே. பால், தயிர், நெய், கோமயம் மற்றும் அந்த சாணத்தினுடைய ஒரு துளின்னு சொல்றோம். அப்படி இந்த பசுமாட்டினுடைய கழிவே சுத்தத்தினை தரக்கூடியது அப்படின்னு சொன்னா, நம்மிடையே இருக்கக்கூடிய தோஷங்களை அனைத்தையும் நீக்க வல்லதுன்னு சொன்னா, அந்த பசுமாட்டினையே தானமாக கொடுக்கும் பொழுது, நான் ஏற்கனவே சொன்னது போல் நாம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த அனைத்து பாவங்களும் விலகுங்கிறார். இது போக பித்ரு சாபம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? நம்முடைய பித்ரு சாபம் சொன்னா முன்னோர்கள் கொடுக்கக்கூடிய சாபம் அல்ல, முன்னோர்கள் வாங்கி கொண்ட சாபம் கூட எடுத்துக்கலாம். பரம்பரையிலேயே ஏதோ ஒரு தோஷம் இருக்கிறது, பரம்பரை பரம்பரையா எங்க வீட்டுல பார்த்தோம்னா பிள்ளைகள் தங்குவதில்லை, அல்லது பெண் பிள்ளைகள் ரொம்ப சிரமப்படுறா அப்படிங்கிற மாதிரிலாம் வரிசையா சொல்லிட்டு இருப்பா தெரியுமா? இது போன்ற தோஷங்களையும் நீக்க வல்லது அப்படிங்கிறது தான் இந்த kothaanam என்பது. ஏதோ ஒரு அவர்கள் செய்த பாபத்தின் காரணமாக, முன்னோர்கள் தாங்கள் செய்த பாபத்தின் காரணமாக நரகத்திலே கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று வரும் பொழுது அந்த பாவங்களையும் நீக்க வல்லது இந்த kothaanam சொல்ற. ஒரு kothaanam செய்வதன் மூலமாக முன்னோர்களும் திருப்தி அடைகிறார்கள், இதர தேவர்களும் திருப்தி அடைகிறார்கள். எப்படி முன்னோர்களும் திருப்தி அடைகிறார்கள், தேவர்களும் திருப்தி அடைகிறார்கள், நவ கிரகங்களும் திருப்தி அடைகின்றன. இது போக அங்க இருக்கக்கூடிய அந்த கந்தர்வர்கள்னு சொல்றார், இவர்கள் தான் இந்தந்த வேலையை செய்ய வேண்டும்லாம் வச்சிருப்பார். அனைவருமே திருப்தி அடையக்கூடிய ஒரு தானமாக இந்த kothaanam என்பது அமைந்திருக்கிறதுன்னு சொல்றார். ஆனா இந்த kothaanam அப்படிங்கிறதுல கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? இந்த காலத்தை பொறுத்தவரை வெறும் பசுமாட்டை நான் வாங்கி கொடுத்துட்டேன் சார் அப்படின்னு சொல்றதை விட அந்த பசுமாட்டினுடைய பராமரிப்பையும் கவனிக்க வேண்டும். நம்ம kothaanam கொடுத்துட்டு அதோட முடிஞ்சு போயிடுத்துன்னு விட்டுறக்கூடாது. அதாவது அந்த ப அந்த பசுமாட்டினை குறைந்தபட்சமாக அந்த தானத்தினை பெற்றுக்கொண்டவர் குறைந்தபட்சமாக ஒரு வருட காலத்திற்காவது அவர் பராமரிக்கிறாரா, அவருக்கு அதை பராமரிக்கக்கூடிய சக்தி இருக்கிறதா என்பதை தெரிந்து கொண்டு தானம் கொடுக்க வேண்டும். அப்படி இல்லைன்னு சொன்னா என்ன பண்ணணும்? தானம் கொடுக்காம நிறுத்திடக்கூடாது. என்ன பண்ணணும்னு சொன்னா அந்த பசுமாட்டிற்குரிய பராமரிப்பிற்காக மாதா மாதம் ஒரு தொகையை அவருக்கு அனுப்பிவிட வேண்டியது. இவ்வளவு ரூபாய் நான் உங்களுக்கு அனுப்பிச்சிருக்கேன், இந்த பசுமாட்டுக்கு வைக்கோல் வாங்கி கொடுக்கறது, ஒரு தீனி வைக்கிறதுல இருந்து ஒரு புல்லுக்கட்டு வாங்கி கொடுக்கறதுல இருந்து இதை நீங்கள் பராமரிப்பதற்கும் நான் இந்த பணத்தினை அனுப்புகிறேன் என்று சொல்லி பசுமாடு தானம் கொடுக்கிறதோடு நிறுத்திக்காமே அவர் குறைந்தபட்சமாக ஒரு வருட காலத்திற்கு அதனை பயன்படுத்துவதற்கும் அதற்குரிய பராமரிப்பு செலவிற்கும் பணத்தினை தர வேண்டும். இது காலத்தினுடைய கட்டாயமாக அமைந்திருக்கிறது.
அப்படி ஒருவர் எவர் ஒருவர் அந்த கோதானத்தினை முழுமையாக செய்து முடிக்கிறார்களோ அவருடைய பரம்பரையில் உள்ள அனைத்து தோஷங்களுமே நிச்சயமாக நீங்கிவிடும். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.